வணக்கம் மக்களே, குட்டீஸ் வைப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இன்றைக்கி இந்த கேந்தி பூ எல்லாமே தெரியும். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கேந்தி பூ இல்லாமல் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கேந்தி பூவை கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி எப்படி வைக்கிறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் அதோட லைஃப் எவ்வளோ நாள், அதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கும், எவ்வளோ ஒரு நாளைக்கு ஈல்டு வரும், நம்மளுக்கு எவ்வளோ விலை போகும் அப்படிங்கிற முதற்கொண்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம மக்காச்சோளம் பார்த்துருந்தோம். மக்காச்சோளம் அறுவடை பண்ணுறதுலேருந்து அதை எப்படி நடுறது, எப்படி அறுவடை பண்ணுறது, எவ்வளோ செலவு, எவ்வளோ வரவு அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேந்தி பூ பார்க்க போகிறோம். கேந்தி பூக்கள்லே ரொம்ப முக்கியமான பூவும் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வீடும் சரி, இல்லை ஒரு கோயில் திருவிழாலும் சரி, இல்லை டெத்துனாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு பூ அப்படின்னா கேந்தி பூ இல்லாத இடமே இருக்காது. அப்படிப்பட்ட கேந்தி பூவை பற்றி இன்றைக்கி நம்மளுக்கு பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இது நம்ம தோட்டம் தான், இது நம்மளோட சொந்த தோட்டம் தான். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை பாருங்கள், இது முழுக்க முழுக்க செவக்காடு. மெயினாக நம்மளுக்கு கேந்தி பூ வைக்கிறோம்னா கண்டிப்பாக தண்ணி கட்டக்கூடாது, தண்ணி கட்டாமல் இருக்கணும். அப்படி ஒரு நிலத்துல நம்ம போட்டால் மட்டும்தான் அந்த இது நம்மளுக்கு வேர் பிடிச்சி நல்லா வரும். சப்போஸ் நம்மளுக்கு தண்ணி பிடிச்சி நல்லா இருந்துச்சுன்னா இது வேர் அலன்றும். இது பார்த்தீங்கன்னா வேர் அலன்றும். இப்போ நம்மளுக்கு ஒரு 3 நாளாக மழை பெஞ்சிருக்கு. 3 நாள் மழை பெஞ்சதால நல்ல ஈரமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுவே இன்னும் 2 நாள் அப்படி தாக்கு பிடிச்சுன்னா நம்மளுக்கு இந்த வேர்லாம் அழுகிரும். அதனால் கேந்தி பூ பொறுத்தளவுக்கு தண்ணி ட்ரை ஆகிற நிலத்துல தான் நம்ம போடணும். அப்படிங்கிற இடத்துல போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு அது நல்ல வளர்ச்சி அடையும். மெயினாக அதுக்கு உரம் வந்து ஆடு மாட்டு சாணம் தான் போடணும். மற்றபடி மருந்து இதெல்லாம் நம்மளுக்கு மிக தேவைப்படாது. உரத்தை நம்ம போட்டாலும் நல்ல வளர்ச்சி அடையும். இதை பார்த்தீங்கன்னா 20 நாள் ஆகுது. இந்த செடி வச்சு நம்மளுக்கு 20 நாள் ஆகுது. ஒரு 2 அடிக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒன்று நம்மளுக்கு அப்படியே வச்சு நட்டுருக்கோம். நம்மளுக்கு 20 நாள் ஆகுது. இப்போ 2 நாள் பெஞ்ச மழை நாளில் நல்லா அரிசிங்க பார்த்தீங்கன்னா வேர்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இல்லைன்னா மண் நம்மளுக்கு இவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் எல்லாமே நம்மளுக்கு. அதனால் இது நம்மளுக்கு வரதுனால பூக்கள் நல்லா நல்லா இருக்கும் நம்மளுக்கு. கேப் போட்டனால நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கும் பூக்களோட தன்மை பெருசாக இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ள போய் பார்ப்போமா? வாங்க போகலாம். வணக்கம். இதை பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு ஒரு இதை பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு ஒரு 5 சென்டில் வச்சுருக்கோம். நம்மளுக்கு இந்த இடம் தோட்டம் வந்து ஒரு 5 சென்டில் வச்சுருக்கோம் நம்மளுக்கு. அந்த சைடு மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவத்தி போட்டிருக்கோம் நம்மளுக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்கோம். இது ஒரு 5 சென்டில் நம்மளுக்கு பூ போட்டிருக்கோம். இந்த பூ வந்து நம்மளுக்கு எல்லா சீசன்லேயுமே வரும் நம்மளுக்கு. இது வந்து சீசன் அப்படின்னு கிடையாது. இது வந்து உங்களுக்கு கேந்தி பூக்கு தேவை மெயினாக உங்களுக்கு தண்ணி தான். தண்ணி உங்களுக்கு கிணத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பூ வைக்கலாம் நம்மளுக்கு. இதை பொறுத்தளவுக்கு வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவை கிடையாது. வேறு மண் அப்படின்னு இல்லை. மண் வந்து ட்ரையான மண்ணாக இருக்கும் நம்மளுக்கு. தண்ணி பாய்ச்சினாலும் ஒரு 2 நாள் காய்ச்சிடணும். 3 நாளைக்கு ஒருக்க, 3-4 நாளைக்கு ஒருக்க தண்ணி பாய்ச்சணும். அப்படி தண்ணி பாய்ச்சினா மட்டும் தான் பூக்கள் நல்லா வரும் நம்மளுக்கு. செடியை பொறுத்தவரைக்கும் தண்ணி தான். இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2.5 அடி இருக்குது. 2.5 அடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூவுக்கு மெயினாக நம்மளுக்கு 2 மாதம் ஆச்சு. இந்த நடுவு நட்டு நம்மளுக்கு 2 மாதம் ஆச்சு. இதோட லைஃபை மொத்தமே 3 மாதம் தான். ஒரு மாதத்தில் கரெக்டாக ஒரு 40 நாள், 35 to 40 நாளில் உங்களுக்கு பூக்கள் நம்மளுக்கு அறுவடை பண்ணுற மாதிரி வந்துடும். நீங்கள் நல்லா உரம் போட்டு நல்லா வளர்த்தீங்கன்னா இந்த பூ வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்கும். இப்போ வந்து பெரிய சைஸாக இருக்கும் நம்மளுக்கு. நம்மளோட வளர்ச்சியை பொறுத்து இருக்கும் நம்மளுக்கு. நம்ம இப்போ 2 நாள் மழை பெஞ்சதுனால இப்படி இருக்குது நம்மளுக்கு. இதுக்கு வந்து நோய் அப்படின்னு நம்மளுக்கு பெருசாக எதுவுமே வராது. அதனால் நம்மளுக்கு மருந்து செலவு எல்லாமே கம்மி தான் நம்மளுக்கு. நம்ம கிராமத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. முக்கியமான சத்து அப்படின்னா நம்மளுக்கு ஆடு மாட்டு சாணம் உரம் தான். அந்த உரத்தை நம்ம இது வைக்கிறதுக்கு முன்னாலே நம்ம போட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். வேறு எதுவுமே நம்மளுக்கு எந்த உப்பும் இல்லை உரமே போட தேவையில்லை நம்மளுக்கு. இதுதான் மெயின் நம்மளுக்கு. இதுக்கு வந்து நம்ம போட்டோம்னா நல்லா தெரியும் நம்மளுக்கு. இந்த பூக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருக்குன்னு தெரியும் நம்மளுக்கு. இது ஒவ்வொரு பூக்களுமே டெய்லி நம்மளுக்கு ஒரு 20 கிலோ 30 கிலோ வரும் நம்மளுக்கு. ஒரு 5 சென்ட்டில் நம்மளுக்கு சீசன் தகுந்த மாதிரி நம்மளுக்கு விலை. முக்கியமாக இது எல்லாமே சங்கரன்கோயில் நம்மளுக்கு போட்டிருக்கோம். சங்கரன்கோயில் பூ மார்க்கெல்லாம் போடுறோம். அவங்க முழுக்க முழுக்க கேரளா தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுனால விலை நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். சில நேரம் நம்மளுக்கு மழை சீசனில் பார்த்தீங்கன்னா இதில் முழுக்க முழுக்க நம்மளுக்கு தண்ணி ஏறும். இந்த பூவெல்லாம் தண்ணி ஏறும். அப்படிங்கும்போது விலை போகாது நம்மளுக்கு. ஏன்னா பூவோட வெயிட்டு தண்ணி அது சேர்ந்து ரொம்ப வெயிட் ஆயிடும். அதனால் இப்போ ட்ராவல் டயத்தில் அது அழுகிரும். இந்த பூவை பொறுத்தளவுக்கு தண்ணி இருக்கக்கூடாது. அதிகமாக பனி அடித்தாலும் இது தாங்காது. இந்த இதழ்கள் எல்லாமே அழுகிரும். அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கணும், கவனமாக பார்த்துக்கணும். இதை மழை பெஞ்சாலும் நம்ம கவனம் பார்த்துக்கிட்ட பொறுத்து நம்மளுக்கு இருக்குது. இது இல்லைன்னா எதுக்கு நம்மளுக்கு அழுகிரும், அதுக்கு மார்க்கெட் நம்மளுக்கு விலை போகாது. நம்மளுக்கு சுமாராக ஒரு விலை போகாது. நம்மளுக்கு ஒரு கூறு ஒரு கிலோ அப்படி கணக்கு பார்த்தாலுமே 50 ரூபா வரும் ஒரு கிலோ ஒரு கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இவ்வளோ இது இருக்கும், ஒரு கூறு கூறாக தள்ளி விடுவாங்க. நம்மளுக்கு மார்க்கெட்டில் ஒரு நாள் நம்ம போய் பார்க்கலாம். அதை பார்த்தா மட்டும் தான் நம்மளுக்கு இது எப்படி விலை வைக்கிறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அந்த விலை பார்த்தோம்னா ஒரு நாள் மார்க்கெட்டில் போய் பார்ப்போம். இன்றைக்கி நம்மளுக்கு இது பார்ப்போம். இதை பொறுத்தவரைக்கும் 3 மாதம் தான் டைம் நம்மளுக்கு. அந்த 3 மாதம் நம்ம பண்ணால் மட்டும் தான் நல்லாயிருக்கும். உள்ளே போய் பார்க்கலாம் நம்மளுக்கு. ஏன்னா 2 நாள் நல்லா மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுனால நம்ம உள்ளே போக முடியல. எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எல்லாமே சகதியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு இது 2 மாதம் ஆனதுனால இன்னும் ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் இதோட இது நம்ம கண்டிப்பாக அழிச்சிடுவோம் நம்மளுக்கு. அழிச்சிட்டு எல்லாமே வேறு புது செடிகள் நட ஆரம்பிச்சிடுவோம் நம்மளுக்கு. இது எல்லாமே நம்மளுக்கு டெய்லி வருமானம். நம்ம பெரிய பெரிய வருமானத்தை பார்க்குறோம் நம்மளுக்கு. இது வந்து பூக்கள் நம்மளுக்கு நீங்கள் 35 40 நாள் அந்த அடுத்த ஒரு 20-30 நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து அறுக்கலாம். டெய்லி பூக்கள் பெருசாகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. தொடர்ந்து உங்களுக்கு வருமானம். டெய்லி ஒரு 500 1000 ரூபாய்க்கு போனால் கூட உங்களுக்கு 20 நாளைக்கு என்ன கணக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க நம்மளுக்கு. இதை வந்து நீங்கள் பெருசாக நம்ம பண்ணணும், ஒரு நாளையில் எனக்கு இவ்வளோ வரணும் அப்படின்னு ஒரு இதுவும் கிடையாது உங்களுக்கு. டெய்லி வருமானம் 500 ரூபாய்க்கு குறைஞ்சது போகும். நீங்கள் ஒரு 5 சென்ட்டில் போட்டிங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு நம்ம போகும். டெய்லி காலையில் சீக்கிரமே நம்ம கொண்டு வரணும். காலைல ஒரு 8 மணிக்குள்ள நம்ம பூக்கடை கொண்டு போனால் தான் அவங்க அங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. வண்டியில் கொண்டு கேரளா கொண்டு போவாங்க. அப்படிங்கும்போது நம்ம அதை காலையில் சீக்கிரம் கொண்டு போகணும். இல்லை அப்படின்னா இதை முந்தின நாளே ஈவினிங் முதல் நாள் சாயங்காலமே நம்மளை அறுத்து வச்சுருவாங்க நம்மளுக்கு. முதல் நாள் அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் கடை கொண்டுட்டோம்னா அதில் நம்மளுக்கு நல்ல விலை போகும். நம்ம லேட் ஆக ஆக 9 மணி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு விலை இருக்காது. எவ்வளோ சீக்கிரம் நம்ம கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு விலை இருக்கும். இது நம்மளுக்கு நல்ல வருமானம் நம்மளுக்கு. இது நம்ம ஏன்னா மக்காச்சோளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே வருமானம் நம்மளுக்கு எடுக்கிறோம். 3 மாதத்தில் கண்டிப்பாக அது முடிஞ்சு போகும் நம்மளுக்கு. ஆனால் இது அப்படிங்கிறது டெய்லி வருமானம் நம்மளுக்கு. 35 to 40 நாளில் டெய்லி வருமானம் வரும் நம்மளுக்கு. ஒரு 5 சென்ட் நம்மளுக்கு இருக்குது. செலவும் கம்மி நம்மளுக்கு. பெருசாக நீங்கள் மருந்து அடிக்கணும் அவசியமே கிடையாது நம்மளுக்கு. இதில் நோயின்னு பார்த்தீங்கன்னா பச்சாலை நோய் வரும். அதுபோக பூச்சி, ஒரு பூச்சி வந்து நம்மளுக்கு இந்த பூவில் போயிடும் நம்மளுக்கு. இது எப்படி பார்க்கணும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நம்மளுக்கு இந்த இது இருக்குல்ல, இந்த காம்பு நம்மளுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் போய் பூச்சி உள்ளே இருந்துக்கும். இந்த சென்டரில் பூச்சி உள்ளே இருந்துரும். பூச்சி உள்ளே இருந்ததுனால பூ விரியாது. பூ விரியலைங்கும் போது நம்மளுக்கு அது பெரிய நஷ்டமாக இருக்கும். பச்சாலை அப்படிங்கிறது நம்மளுக்கு இதில் இந்த பூவோட தண்ணிச்சத்தெல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். உரிய ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு இதில் பூக்கள் விரியாது. அதுபடியும் நம்மளுக்கு நட்டம் தான். உங்களுக்கு இப்போ டிஃப்ரெண்ட் தெரியும் நம்மளுக்கு. இந்தங்க வாங்க, இதில் ஒரு பூச்சி தெரியுதா? இது பூச்சி தெரியுதா பார்த்தீங்களா? இந்த மாதிரி பூச்சி தான், இந்த மாதிரி பூச்சி தான் இதில் நம்மளுக்கு போய் இந்த பூ மெயின் நம்மளுக்கு அந்த சென்டரில் போய் பூவோட இதை அழிச்சிரும், சாப்பிட்ரும். சாப்பிட்டனால அடுத்த பூக்கள் விரியாது. உள்ளே எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த சின்ன பூக்கள் இது விரிஞ்சு தான் இவ்வளோ பெருசு நம்மளுக்கு வருது. அப்படிங்கும்போது இதை மெயினாக இதை சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக இதிலே நம்மளுக்கு எதுவும் வராது நம்மளுக்கு. அப்படி தான் பூக்களோட அழிவு. இப்போ இந்த ரெண்டு பூக்களுக்கு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது, இது எவ்வளோ விரிவாக இருக்கும் பார்த்தீங்களா? கலக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது அந்த பூச்சி தாக்கல் தான் இது ஆளாயிருக்குங்க பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு. சென்டரில் பாருங்கள், இதுக்கு இது சேர்ந்து வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? ரெண்டுக்குமே இதுலேருந்து அந்த பூ இதுவாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு இந்த பூச்சி தாக்கல் இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாலே, மருந்து ஒரு டைம் அடிச்சிட்டாலே மேக்ஸிமம் இதில் நம்மளுக்கு எந்த இதுவுமே இருக்காது நம்மளுக்கு. அது மட்டும் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். மற்றபடி இதோட வருமானம் வந்து உங்களுக்கு விவசாயிகளுக்கு நட்டமே கிடையாது. விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வருமானம் அப்படின்னா இது வந்து எல்லா சீசன்லையும் போடலாம். குறிப்பிட்ட மழை காலத்துல தான் போடலாம், வெயில் காலத்துல அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு கிணத்துல தண்ணி இருக்குது, போரில் தண்ணி இருக்குது அப்படின்னா எல்லா சீசனுமே நீங்கள் போடலாம். இது தினமும் வரக்கூடிய வருமானம் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோ பார்க்கணும். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது குட்டீஸ் வைப் சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.